இயற்கையில் உறைந்திடும் இணையற்ற இறைவனாம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரங்கள். இங்கு பேசுவதற்காக வாய்ப்பு கொடுத்த திருச்சபை ஆயர் அவர்களுக்கும் செயலாளர், பொருளாளர், திருச்சபையோர் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். உலகமெங்கும் சென்று படைப்பு முழுவதற்கும் நற்செய்தியை பிரசங்கியுங்கள் என்று வேதம் நம்மை வலியுறுத்துகிறது. குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாத நிலையில் முழு படைப்பிற்கும் நற்செய்தியை எப்படி அறிவிப்பது? அறிவியல் கணிப்புகளின்படி இரண்டாயிரத்து எழுபதில் ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு இரண்டு கிளாஸ் தண்ணீர் மட்டுமே குடிக்க முடியும். இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்தில் சிந்து, கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா நதிகள் மறைந்துவிடும். ஆம், காலநிலை மாற்றம் கடவுளின் அனைத்து படைப்புகளையும் பாதிக்கப் போகிறது. இந்தியாவில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் நாற்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் மேல் வெப்பநிலை அதிகரித்ததால் ஆயிரத்து ஐநூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். புவி வெப்பமடைதல் கடல் மட்டத்தை அதிகரிப்பதால் இந்த சவால்களில் காலநிலை மாற்றம் முதன்மையானது. காலநிலை மாற்றத்திற்கான சர்வதேச குழுவின்படி உலகளாவிய கடல் மட்டங்கள் சராசரி விகிதத்தில் அதிகரித்து வருகின்றன. இது இந்த நூற்றாண்டில் இன்னும் அதிகமாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. உலக வெப்பநிலை வெப்பமடையும் போது கடல் நீர் விரிவடைந்து அதிக இடத்தை ஆக்கிரமிக்கிறது. பனி உருகும் போது கடல் மட்டமும் உயரும். ஒவ்வொரு நாட்டிலும் உள்ள கடலோர சமூகங்கள் வெள்ளம் மற்றும் புயல் அலைகளால் அச்சுறுத்தப்படுகின்றன. மேற்கு பசிபிக் தேசமாகிய துவாலு ஒன்பது சிறிய பவளப்பாறைகளை, அதாவது இருபத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. சுமார் பன்னிரெண்டாயிரம் மக்கள் வசிக்கின்றனர். இதன் இருப்பிடம் பூமத்திய ரேகைக்கு தெற்காகவும் தேர்வு கோட்டின் மேற்காகவும் ஹவாய்க்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடுவில் உள்ளது. துவாலு உலகின் மிகச்சிறிய நாடுகளில் ஒன்றாகும். ஒரு நாள் தீவு மிக விரைவில் வெள்ளத்தில் மூழ்கிவிடும் என்று அஞ்சுகிறார்கள். அத்தகைய ஐம்பத்தெட்டு தீவுகள் உள்ளன. அவர்களுக்கு ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் தண்ணீர் மட்டுமே கிடைக்கிறது. இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் மழைப்பொழிவு ஆறு சதவீதமாகவும் வெப்பநிலை ஒன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸாகவும் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிலைமையை மோசமாக்க காலநிலை மாற்றத்தால் தூண்டப்பட்ட கடல் மட்ட உயர்வு, நில அரிப்பு மற்றும் இயற்கை பேரழிவுகள் காரணமாக இந்தியா சுமார் இருநூற்று முப்பத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர்களை கடலோர அரிப்பால் இழந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறு முதல் இரண்டாயிரத்து பதினாறு இடையே வெப்பமண்டல சூறாவளி, இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு இடையில் கடலோர பகுதியில் வாழும் நூற்றி எழுபது மில்லியன் மக்களில் மூன்று புள்ளி ஆறு மில்லியன் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். சமீபத்திய புள்ளி விவரங்கள் ஆபத்தானது. இரண்டாயிரத்து இருபதில் மட்டும் மூன்று புள்ளி ஒன்பது மில்லியன் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவில் கடுமையான தண்ணீர் நெருக்கடி காரணமாக குடும்பங்கள் வீடுகளை விட்டு வெளியேறின.
கடவுள் படைப்பை நேசிக்கிறார், அதன் வாழ்க்கை செழிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எந்த உயிரினமும் கடவுளின் பார்வையில் வேறுபட்டதாகவோ தாழ்ந்ததாகவோ இல்லை. ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அதன் சொந்த கண்ணியம் மற்றும் உரிமைகள் உள்ளன. ஏனென்றால் அனைத்தும் கடவுளின் உடன்படிக்கையில் அடங்கும். ஆகவே தேவன் நோவாவிடம், நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வருகிற உங்கள் சந்ததியோடும் உன்னுடனே பேழையிலிருந்து வருகிற எல்லா உயிரினங்களோடும் நான் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் என்றார். படைப்பாளராகிய கடவுளுக்கு முன்பாக நாமும் நம் சந்ததியாரும் ஒவ்வொரு உயிரினமும் சம பங்காளிகள். இயற்கை தனி ஒருவரின் சொத்து அல்ல. இயற்கையை அழிக்க நினைக்கிறவன் அவனையே அழித்துக் கொள்கிறான். புவி வெப்பமடைதல் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. கார்பன் டை ஆக்சைடு நானூறு பிபிஎம்ஐ தாண்டியுள்ளது. மேலும் சூறாவளி, வெள்ளம் மற்றும் வறட்சி அடிக்கடி வருகின்றது. இது கார்பன் பொருளாதாரத்தில் தவிர்க்க முடியாதது. இந்த கார்பன் பொருளாதாரத்தின் முடிவை நாம் முன்கூட்டியே பார்க்க வேண்டும். ஒரு புதிய நிலையான பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதில் திருச்சபை ஒரு ஊக்கியாக செயல்பட வேண்டும். புதிய சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய தூர பார்வை திருச்சபை கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுது நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் உங்கள் வாலிபர் தரிசனங்களையும் காண்பார்கள் என்ற யோவேலின் தீர்க்க தரிசனமானது நாம் கடவுளின் உடன்படிக்கையை கைக்கொண்டால் மட்டுமே நிறைவேறும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். மனிதர்கள் விலங்குகளின் வாழ்விடங்கள், அதாவது காடுகளுக்குள் நுழைந்தனர். இதனால் விலங்குகள் தங்கள் வாழ்விடங்களை இழந்து அகதிகளாக மாறியது. இந்த நிலைமைக்கு யார் காரணம்? விலங்குகளை அகதிகளாக மாற்றியது யார்? இயற்கை வளங்களை சுரண்ட வேண்டும் என்ற மனிதனின் பேராசைதானே காரணம். மேலும் பாம்பு, தேள் போன்ற விஷ ஜந்துக்களில் மனிதர்கள் உண்கிறார்கள். இதனால் விஷ ஜந்துக்களில் உள்ள பாக்டீரியா மற்றும் வைரஸ்கள் மனிதனின் உடலுக்குள் சென்று விதவிதமான புதிய நோய்களை உருவாக்கி மனிதனை கொன்று கொண்டிருக்கின்றன. ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து யோசேப்பு தன் சகோதரர்களிடம், நீங்கள் எகிப்து தேசத்திற்கு போகிறவர்களிடத்தில் விற்று போடப்பட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான். அதற்காக இப்பொழுது நீங்கள் விசனப்படவோ சஞ்சலப்படவோ வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். இதோ தேசத்திலே இரண்டு வருட காலம் பஞ்சம் உண்டாயிருக்கிறது. இன்னும் ஐந்து வருட காலம் உழவும் அறுப்பும் இருக்காது. பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்கவும் உங்களை ஆதரிக்கவும் ஒரு பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காக்கவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே இங்கு அனுப்பினார் என்று யோசேப்பு கூறுகிறார். யோசேப்பை போல நாமும் திட்டங்களை தீட்ட வேண்டும். ஒரு பெரிய ரட்சிப்பினால் படைப்புகளை காப்பாற்ற வேண்டும். தேவாலயம் மற்றும் நிறுவனங்களில் பசுமை நெறிமுறைகளை கடைபிடித்து புவி வெப்பமடைதலை நம்மால் இயன்றவரை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் இழந்ததாகிவிடும்.
நீங்கள் உங்கள் பிள்ளைகளை நேசிக்கிறீர்கள் என்றால் பசுமை நெறிமுறைகளை கடைபிடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இல்லையெனில் இரண்டாயிரத்தி எழுபதுக்குள் உங்கள் பிள்ளைகள் ஒரு நாளைக்கு இரண்டு கிளாஸ் தண்ணீர் மட்டுமே குடிக்க முடியும். கார்பன் இல்லாத புதிய பொருளாதார ஒழுங்கில் இணைந்து செயல்படுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையில் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் காண நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். இயற்கையை நேசிப்போம். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.
K.MELFIYA சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்கிறார். திருமண மாலை வாசி.